அதனால் எனக்கு என்ன பயன் கிடைச்சதுன்றதை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், என்னோட ஃபீட்பேக்கை. எனக்கு பார்த்தீங்கன்னா கடந்த டெஸ்ட்டுக்கு போயிட்டு டெஸ்ட்டில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னாங்க. திரும்பவும் எனக்கு வந்து ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்க நடுவில் தான் நான் ஃபெமினைனை வாங்கி யூஸ் பண்ணினேன். அந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது நம்ம பேண்டி லைனர். பேண்டி லைனரை டெய்லி நான் வச்சிட்டு இருந்தேன். வச்சிட்டு இருக்கும் போது எனக்கு வந்துட்டு அதில் நான் அந்த சதையை சொன்னாங்க இல்லையா, அந்த சதை எனக்கு கரைஞ்சி வெளியில வந்துருச்சு. டெய்லியும் எனக்கு வரும்போது அதோட கலர்ஸ் சேஞ்ச் ஆச்சல், தலைவலி, எந்த ஒரு பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்தது கிடையாதுங்க. ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன். இதுக்காக தான் நான் ஃபெமினைனுக்கு மாறுங்கன்னு சொல்றேன். ஒவ்வொரு லேடிஸும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனைய வெளியில சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு தீர்வாதான் ஃபெமினைன் இருக்கு. ஃபெமினைனுக்கு மாறிக்கோங்க. நம்ம.